ம் சரி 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 சரி.
சரி சரி. உங்களுக்கு கை வலிக்கும். என்னங்க இது? நான் போட்ட மோதிரம் கழட்டுங்க, கழட்டுங்க, மோதிரத்தை கழட்டுங்க, கழட்டுங்க.
என்னது? ஏ இருக்கட்டும், ஒன்று இருக்கு, அது இருக்கு, அது
கொண்டு வாங்க, மோதிரம் நான் பாக்குறேன்.
மோரத்தை மோரத்தை சொன்னாங்க குடி தொடக்கு
கொடுக்க முடியாது, கொடுக்க முடியாது, கொடுக்க மாட்டேன். பிரியா தெரிஞ்சவங்க யாரும் தெரிஞ்சவங்க, நான் கொடுக்க மாட்டேன்.
குடி மோரத்து குடி மோரத்து குடி.
பிரியா பிரியா,
ஆ
எந்த ஃப்ரெண்டு கொடுத்த? எந்த ஃப்ரெண்டு கொடுத்தது?
ஃப்ரெண்டு உனக்கு தெரியாதுடி, உனக்கு தெரியாது, நான் சொல்றேன்.
எந்த ஃப்ரெண்டு? எனக்கு தெரியும், பேர சொல்லுங்க.
அட இருக்கட்டும் முன்னாடி, அட கேர்ள் ஃப்ரெண்டு தாண்டி கொடுத்தாங்க, இருக்கட்டும் முன்னாடி.
ஆம்பளை பேரா பொம்பளை பேரா நான் பாத்துக்கிறேன். கேர்ள் ஃப்ரெண்டு ஏங்க ஏங்க, நான் காலையிலேருந்து வேலை எனக்கு சரியா இருந்துச்சு.
என்ன பண்ணு? என்ன என்ன? ம் ம் சரி.
பாத்திரம் விளக்கணும் இவ்வளோ நேரம், அவ்வளோ பாத்திரத்தை கையெல்லாம் வலிக்குது எனக்கு.
ஏன் என்ன பண்ணுது?
கொஞ்சம் கையெல்லாம் அமுக்கிடுங்க, அந்த கையெல்லாம் கொஞ்சம் அமுக்குங்க பார்ப்போம்.
என்ன பண்ணுது? என்ன பண்ணுது?
கையெல்லாம் அமுக்குங்க, ரொம்ப வலிக்குது.
என்ன
இந்த கை ரொம்ப வலிக்குது, இந்த கையை அமுக்குங்க. வரல, கொஞ்சம் நீ விடுங்க. நல்லா இருக்கு. எப்படிங்க இவ்வளோ கரெக்டாலாம் செய்றீங்க, எப்படி?
என்ன பொண்டாட்டி ட்ரைனிங் தான், எல்லாம் பொண்டாட்டி கொடுத்த ட்ரைனிங் தான்.
ஆ ஆ சரி சரி, நல்லா இருக்கு.
ம் என்ன இப்போ பாரு, இப்போ பாரு, இப்போ நல்லா இருக்கா பாரு.
இந்த கை நல்லா சொதக்குது. ஆ ஆ ஆ ஆ மெதுவா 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 மெதுவா.
அப்படி அப்படியோன்னு சோறும் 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 ஒன்றும் இல்லை, ஒன்றும் செய்யல, பயப்படாத பயப்படாத பயப்படாதே, ஒன்றும் இல்லை, ஒன்றும் செய்யல, பயப்படாம பயப்படாம பயப்படாம.
ஆ மெதுவா மெதுவா. ஆ சரி சரி.
கொடு கொடு கொடு.
ஆ ம் ஆ
ம் சரி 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 சரி.
சரி சரி. உங்களுக்கு கை வலிக்கும். என்னங்க இது? நான் போட்ட மோதிரம் எங்கங்க?
என்னது? நீ
நான் போட்ட மோதிரம் எங்க? இது என்ன புதுசா இருக்கு மோதிரம்?
நீ போட்டதுதான் அது. என்ன இல்லை இல்லையே, நீ போட்டது, நீ போட்டதா, நீ போட்டது.
இல்லையே, இது என் மோதிரம் இல்லையே, இது யாரோடது? எங்கேருந்து எடுத்தீங்க? யாரோடது இந்த மோதிரம்? கழட்டுங்க, கழட்டுங்க, மோதிரத்தை கழட்டுங்க.
ஏ இருக்கட்டும், ஒன்று இருக்கு, அது இருக்கு, அதுக்கு என்ன?
இல்லை கழட்டுங்க.
அது பண்ணி யாரும் போடலடி, ஃப்ரெண்டு ஒருத்தர் கொடுத்தாரு, போட்டு வச்சிருக்கேன், அவ்வளோ வேற.
யாரு போட்ட மோதிரம்? ஃப்ரெண்டு கொடுத்த மோதிரமா? எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு யாரும் உனக்கு இந்த மாதிரி செய்ய மாட்டாங்களே.
ஆமாம் ஆமாம், இல்லை நம்ம உனக்கு தெரிஞ்சவர், உனக்கு தெரிஞ்சவர் தான் உனக்கு.
யாரு இந்த மோதிரம் கொடுத்தது? மோதிரத்தை கழட்டுங்க, கழட்டுங்க, நான் பாக்குறேன்.
ஏன் இப்போ என்ன பார்த்து பண்ணுவேன்?
கழட்டுங்க,
அடி இருடி, அது இருந்துட்டு போடி.
கழட்டுங்க, மோதிரத்தை கழட்டுங்க. யார் மோதிரம்? ஏன் மோதிரம் எங்க?
அது இங்கே ஓ மோரம் பத்திரமா தான் இருக்கு, ஓ மோரம் பத்திரமா தான் இருக்கு.
இங்க பாருங்க, எங்க மோதிரம் எங்க? எங்க இருக்குது?
இருக்கு இருக்கு, தரேன், எடுத்து தரேன், எடுத்து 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 இருக்கட்டும்.
எங்க இருக்கு? கொடுக்க முடியுமா? அதை கொடுங்க. முதல்ல இதை கழட்டுங்க, நான் பாக்குறேன்.
இது என்ன பார்த்து என்ன பண்ண போற? இருக்கட்டும், ஆடு இருக்கட்டும்.
இல்ல பாக்குறேன், டிசைன் பாக்குறேன். நான் அழகா கடை கடையா ஏறி கடை வீதியெல்லாம் போய் வாங்கிட்டு வந்து உங்க கைக்கு மேய்ச்சா போட்டுக்கிட்டேன்.
இது சரி, இது ஒரு ஃப்ரெண்டு கொடுத்தாரு, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. என்ன போடு, உன் மோரம் இருக்கு, போடுறேன், இருக்கு.
அது அப்ப ஏன் மோதிரம் எங்க? எவன்கிட்ட கொண்டு போய் கொடுத்தீங்க மோதிரத்தை?
ஏன்டி தேவை அகராஜனமா பேசுற அப்படி?
அப்ப மோதிரத்தை கழட்டி கொடுங்க.
என்ன என்ன மோரம் இல்லை, இதுல என்ன போர்கள் என்ன இருக்கு உனக்கு?
ஏன் நான் போட்ட மோதிரம் எங்க?
நீ போட்ட மோரம் இருக்கு, இது ஒரு ஃப்ரெண்டு கொடுத்தாரு, போட்டு வச்சிருக்கேன்.
எங்க இருக்குது? எங்க இருக்கு சொல்லுங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன். அது என்ன நீங்க எது பண்றது?
எடுத்து எடுத்து போட்டுக்கலாம் போட்டுக்கலாம் போட்டுக்கலாம், காம்பி எடுத்து எடுத்து.
அதெல்லாம் முடியாது. மோதிரத்தை கழட்டுங்க முதல்ல.
ஏன் இது இதுக்கு உனக்கு, இது உனக்கு என்ன இருக்கு?
மோதிரத்தை கழட்டுங்க. ஆ
இந்த இது என்ன, இது என்ன பாரு, என்ன இருக்கு இதுல?
இது யாரு போட்டது இந்த மோதிரம்?
இது ஃப்ரெண்டு ஒருத்தர் போட்டாரு, ஃப்ரெண்டு கொடுத்தாரு, போட்டுருங்க நல்லா இருக்கு, போட்டு பாருங்க அப்படின்னு கொடுத்துருக்காரு.
ஆ தூக்கி போட்டுட்டோமா? இது வேண்டாம்ல.
ஏன் தூக்கி இப்போ மோர் தங்க மோரத்தை யார் கிறுக்கு நீ கிறுக்கா?
இது இல்லையே, இது தங்க மோதிரம்.
இல்லை கிறுக்கு ஏறுமையா?
யாரும் எந்த ஆம்பளையும் ஒரு ஆம்பளை.
மோதிரம் போட்டா நான் கேள்விப்பட்டதே இல்ல.
ஏன் அவர் ஃப்ரெண்டு கொடுத்தாருன்னா ஏன் இப்போ என்ன உனக்கு என்ன பிரச்சனை?
ஃப்ரெண்டு எந்த ஃப்ரெண்டு?
இல்லை உனக்கு இப்போ என்ன பிரச்சனை?
உங்களுக்கு சேர்ந்த ஃப்ரெண்டு எல்லாமே அத்தை கைக்கு சுண்ணாம்பு தராத ஃப்ரெண்டு.
உனக்கு இப்போ பிரச்சனை என்ன?
எவன் உங்களுக்கு இந்த தங்க மோதிரத்தை, இந்த மோதிரம் எவளோடது, எவன் உங்களுக்கு போட்டது?
உனக்கு இப்போ என்ன பிரச்சனை? இல்லை ஏன் இப்ப எதுக்கு இந்த யார் இப்ப இந்த மாதிரி தேவையில்லாம பேசுறாங்க?
இப்படிதான் பேசுவேன்.
தப்பு தப்பா ஏன் பேசுற?
அப்ப யார் போட்டதுன்னு சொன்னா ஃப்ரெண்டுங்கிறீங்க.
யார் போட்டு ஃப்ரெண்டு போடுன்னு உன்
உங்க ஃப்ரெண்டு எல்லாமே கஞ்சாம்பட்டிங்க. எவனாவது ஒரு 10 பைசா ஒண்ணு தருவாங்களா? இங்க இருந்து வந்து உங்கள்கிட்ட வாங்கிட்டு போய் செலவு பண்றவங்க எவனாவது உங்களுக்கு மோதிரம் போடுவாங்களா?
ஃப்ரெண்டு தாண்டி போட்டா ஃப்ரெண்டு தெரியாது உனக்கு, தெரியாது உனக்கு தெரியாது.
எந்த ஃப்ரெண்டு? ஃப்ரெண்டு பேர் சொல்லுங்க, நம்பர் சொல்லுங்க, நான் கூப்பிடுறேன். நம்பர் சொல்லுங்க, அந்த ஃப்ரெண்டு கிட்ட கேட்கிறேன்.
என்ன சந்தேகம் உனக்கு?
ஆமா, சந்தேகம் என்ன?
இது எதுக்கு தேவையில்லாம?
உங்களுக்கு திடீர்னு ஒரு
இரு இரு இரு, கொஞ்சம் அமைதியா இருடி, கொஞ்சம் இருடி, கொஞ்சம் அமைதியா.
அதெல்லாம் இருக்க முடியாது. சொல்லுங்க சொல்லுங்க.
கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆச்சு?
எத்தனை
ஏன் தேவையில்லாத சந்தேகம்லாம் போடுறது? வேற என்ன இருக்கு?
இல்ல, புதுசு புதுசா நீங்க வர வர ஒண்ணுனா செய்றீங்க, அழகா மேக்கப் பண்ணிக்கிறீங்க, இது பண்றீங்க.
என்ன செய்யறாங்க? மேக்கப் பண்றது தப்பா?
ஆமா, கல்யாணம் ஆகும்போது ஒரு நல்ல தலை சீவிக்குங்கன்னா இருக்க அழகே போதும் அப்படின்னீங்க.
என்ன என்ன தப்பு? சரி,
சேவிங் பண்ணிட்டு அழகா வாங்கினா போதும் போதும், எவ்வளவு நீங்க பாக்கணும். இப்ப என்னன்னாக்கா பிள்ளைல வீட்டுல கழட்டு போய் துள்ளுற மாதிரி மேக்கப் பண்ணிக்கிறீங்க, இது பண்ணிக்கிறீங்க, ஹேர் ஸ்டைல் பண்ணிக்கிறீங்க.
என்ன மேக்கப் பண்றாங்க? என்ன பவுடர் அடிச்சு பொட்டு வச்சு போறது உனக்கு மேக்கப் பண்றது உனக்கு?
ஆமா, பிள்ளைங்க நரைச்சிருக்குன்னா டை அடிச்சீங்கன்னா இதான் அஜித் ஸ்டைலுங்கிறீங்க. யார் சாலினி வர்றான்னு கேட்டாக்கா அடுத்து நீங்க முறைக்கிறீங்க. இப்ப இந்த மோதிரம் எப்படி வந்துச்சு?
ஏன்டி இப்ப தேவை இல்லை சந்தேகம் உனக்கு?
எனக்கு அதெல்லாம் தெரியாது.
எதுக்கு இப்ப இந்த சந்தேகம் உனக்கு இருக்கு?
இந்த மோதிரம் யாரு போட்டது, எவ போட்டது,
யாரும் இல்லை, ஃப்ரெண்டு கொடுத்து எவளும் போடல, ஃப்ரெண்டு தான் கொடுத்தான், ஃப்ரெண்டு தான்
எந்த ஃப்ரெண்டு? ஃப்ரெண்டு நம்பரை கொடுங்க முதல்ல, நம்பரை கொடுங்க முதல்ல.
நாளை கூட்டி வரேன், ஃப்ரெண்டே கூட்டி வரேன்.
நீங்க நம்பர் கொடுங்க, நான் இங்க இருந்தே பேசிக்கிறேன். யாரையும் வீட்டுக்கெல்லாம் கூட்டு வரக்கூடாது.
பேசிக்கலாம், பேசி இது பாரு, இது மாதிரி சந்தேகம் எதுக்கு? சந்தேகம் பத்தி சந்தேகம் படாத எதுலையுமே
சந்தேகம் இல்ல, சந்தேகம் இல்ல. யாருன்னு நான் கரெக்டா சொல்லணும்.
சந்தேகம் பட்டினா குடும்பத்துக்கு நல்லது இல்லை.
என்னத்துக்காண்டி கொடுத்தாங்க, என்னத்துக்காண்டி கொடுத்தாங்க, என்ன ரீசன், அதெல்லாம் சொல்லணும்ல.
நான் சொல்றதை புரிஞ்சுக்க,
சும்மா ஒருத்தவங்க யாருங்க, யாராவது பிச்சைக்கு பவுன் விற்கிற வண்டி என்ன ரொம்ப பேசுறீங்க?
சொல்றதை கேளு. அட கொஞ்சம் வாய் மூடு. ஏ சொல்லிட்டே இன்னும் ஆளை படம் எவ்வளவு கொடுக்கல, எவ்வளவு ஃப்ரெண்டு தான் கொடுத்தாரு.
ஆளை பாருங்க, மோதிரம் எவ்வளவு கொடுத்தாங்க? எந்த ஃப்ரெண்டு?
கொடுத்த சொல்றேன், கொடு ஃப்ரெண்டு சொல்றேன், கொடு மோரத்தை மோரத்தை சொன்னாங்க குடி மோ
அந்த ஃப்ரெண்டை கொண்டு வாங்க, மோதிரம் கடையில நான் பாக்குறேன். கொடுக்க முடியாது, கொடுக்க முடியாது, கொடுக்க மாட்டேன். பிரியா
அது ஒரு மோர் சொல்றேன், நான் எல்லாத்தையும் சொல்றேன்.
யாரும் தெரிஞ்சவங்க எனக்கு இல்ல, நான் விடுங்க, நான் இல்ல, நீங்க இது பண்ணிட்டே இருக்கீங்க.
சொல்லிட்டு
பிரியா பிரியா, நீங்க வாங்க, பிரியா, என்ன கேக்குறீங்க?
எதுக்கு அந்த பிள்ளை கூப்பிட? அந்த கூப்பிட நம்ம ரெண்டு பேரும் பிள்ளை இருக்கு.
அவதான் தெரியும் உங்களுக்கு. நீங்க பண்ற என்ன கையை வாங்குறீங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
என்னத்தை பண்றாங்க?
கையை வாங்கிட்டே இருக்கீங்க.
என்னத்தை பண்றாங்க?
இன்னும் வர வர ரொம்ப இது பண்ணிட்டு இருக்கீங்க.
மோரத்தை குடி, அடி
ஒரு வார்த்தைக்கு அடுத்த வார்த்தை பேச மாட்டேங்கன்னு ரொம்ப கையில வாங்கிட்டு இருக்கீங்க.
மோதிரத்தை குடி, அடி
கொடுக்க மாட்டேன். எனக்கு தெரிஞ்சவங்க, யாரும் தெரிஞ்சவங்க, நான் கொடுக்க மாட்டேன்.
குடி மோரத்தை குடி, மோரத்தை குடி, மோரத்தை குடி, மோரத்தை குடி, அடி குறினா குறி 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 மோரத்தை குடி.
பிரியா பிரியா, தரமாட்டேன். கையை பீக்குது, கையை தொடாதீங்க, கையை தொடாதீங்க, கையை தொடாதீங்க.
என்ன பண்ண
என்னப்பா, என்னப்பா பிரச்சனை?
இங்க வந்து பாருங்க, என் மோதிரம் யாரும்
என்ன சாமி
என்னப்பா, என்னம்மா?
கொடுத்துட்டாங்க.
என்ன சாமி மோரம் போட்டு மோரத்தை குடின்னு சொல்ல மாட்டேங்கிறேன்.
இங்க பிரியா, இந்த மோதிரம் இருக்குல்ல போட்டிருக்காரு.
ஆ,
நான் போட்ட மோதிரத்தை காணா, யாரோ போட யாருன்னு கேட்டா ஃப்ரெண்டு கொடுத்தாங்க. இவரு ஃப்ரெண்டு எல்லாம் எப்பேற்பட்ட ஃப்ரெண்டு
என்னப்பா, என்னப்பா, யார் மோதிரம் அது?
நம்ம ரெண்டு பேசிக்கிற யாரு அவர் ஃப்ரெண்டு என்ன சாமி?
அம்மா
சரி அம்மா மூளை இருக்கு தர்றேன், நான் பத்திரமா இருக்கு தரேன்,
அம்மா மோதிரம் எங்கப்ப? அது எங்க இருக்குன்னு சொன்னா
எங்க இருக்கு
இருக்கு
அவங்க எடுத்து வச்சிருக்கோம்,
சொல்லுங்க.
தரேன் தரேன் தரேன், எடுத்து தரேன் எடுத்து தரேன் எடுத்து தரேன் எடுத்து தரேன்.
மக்கள் எடுத்து வச்சிருக்கோம்.
நான் வச்சு கடையில் வச்சுட்டு வந்துட்டேன், எடுத்து நாளைக்கு எடுத்து வந்து தரேன், நாளைக்கு எடுத்து வந்து தரேன்.
ஏன் கடையில வச்சுட்டு வரீங்க நீங்க?
கழட்டி வச்ச மறந்து வந்துட்டேன் சாமி. என்ன வேலை?
அதை எப்படி கழட்டி வச்சுட்டு வருவாங்க? என் மோதிரத்தை இந்த கையில
போட்டு மறந்துட்டு வந்துட்டேன்.
தெரியும். எவன்கிட்ட கொடுத்தாரு தெரியல.
மறந்துட்டு வந்தா மறுபடியும் மறுபடியும் என்ன பேசாம பேசாம
அடிக்கிறீங்களா? உன் ஆளை பாரு.
ஏன் என்னக்கா?
எதுக்கு அவர்லாம் எதுக்கு அவர்லாம் சேர்த்துட்டு இருக்க?
கை இந்த மோதிரத்தை என்ன யாரோ போட்டிருக்காரு.
எதுக்கு இப்ப அவர்? ஏய்,
நான் போட்ட மோதிரத்தை காணோம். எங்கேன்னு கேட்டா சொல்லணும்ல,
எங்க
எதுக்கு இப்ப அவர்லாம் நம்ம எதுக்கு இப்ப அவர்லாம் என்ன தெரியும்?
அப்பதான் தெரியும். வண்டவாளம்னா வண்டவாளம்னா தெரியும்.
என்ன தப்பு பண்ண இப்ப எப்படி போயிட்டு
இருங்க, எங்க எங்க மோதுறாங்க?
மோதிரம் யாரு எவன் கொடுத்தது?
அவங்க கூட மோதுறாங்க.
கடையில வச்சு வேண்டாம்ப்பா, நாளைக்கு எடுத்து வந்து தரேன். இது ஒரு ஃப்ரெண்டு போட்டதை போட்டா வம்பு இருக்கிற.
சரி, விடுங்க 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 விடுங்க.
ரெண்டு கை இருக்குல்ல, இந்த வரல 10 வரல, இந்த வரல 10 வரல, இந்த கையில போட்டு இந்த கையில போட்டு வர வேண்டியது.
நாளைக்கு காலையில நாளைக்கு காலையில
அந்த மாதிரி என் கழட்டி வைக்கிறாரு.
ஏய்,
காலையில காலையில நம்ம கேட்டு
யார்கிட்டயோ கொடுத்து வந்துட்டீங்க நீங்க.
இதுடி நான் சொல்றேன், ஃப்ரெண்டு போட்டது ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு போட்டது போட்டு வச்சிருக்கேன்.
அதான் எனக்கு தெரிஞ்சு போச்சு.
இப்போ என்னப்பா இதுல வந்து சொன்னீங்க இப்ப?
சரி, நான் கொண்டாங்க தூக்கி போட.
ஏய், தூக்கலாம் போடாடி, குறி குறி, நாளைக்கு உமோரத்தை எடுத்து தரேன்.
10 விரல் இருக்குல்ல, ஒரு விரல் இந்த மாதிரி மட்டும் நான் போட்டு இந்த விரல போட்டு வர வேண்டியது.
ஆமா இருக்கு. சரி, அடி எதுக்கு கழட்டி வச்சேன்டி? அவ எடுத்து வந்து பாத்ரூம் போகும்போது கழட்டி வச்சுட்டு போனேன், மறந்துட்டு வந்துட்டேன்.
பாத்ரூம் போறீங்க, அதை போறீங்க, பாத்ரூம் போகும்போது இந்த மோதிரத்தை கழட்டி இந்த மோதிரத்தை கழட்ட மாட்டீங்க.
சரி, அதை எடுத்து அந்த மறந்து நாளைக்கு எடுத்து வரணும்.
விடுங்க விடுங்க விடுங்க.
இப்ப என்ன அதெல்லாம் கேர்ள் ஃப்ரெண்டு போட்டேன்னு
காலையில நம்ம காலையில மோதிரத்தை போட்டோ எடுத்து அமுச்சு சொல்லுவோம். இருக்கான்னு சொல்லி காலையில போட்டோ எடுத்து அமுச்சு.
ஆமா, காலைல கடையில இருந்து போய் போட்டோ எடுத்து அனுப்பிச்சு.
என்னடி ஏன் தேவையில்லாத பிரச்சனை கொண்டு போற?
இந்த மாதிரி நீங்க வச்சு
இப்ப என்ன பிரச்சனை?
இதுக்கெல்லாம் சத்தம் போடக்கூடாது.
ஏன்
எந்த ஃப்ரெண்டு கொடுத்த? எந்த ஃப்ரெண்டு கொடுத்தது?
ஃப்ரெண்டு உனக்கு தெரியாதுடி, உனக்கு தெரியாது, நான் சொல்றேன்.
எந்த ஃப்ரெண்டு? எனக்கு தெரியும், பேர சொல்லுங்க.
அட இருக்கட்டும் முன்னாடி, அட கேர்ள் ஃப்ரெண்டு தாண்டி கொடுத்தாங்க, இருக்கட்டும் கேர்ள் ஃப்ரெண்டு போடுறாங்க.
ஆம்பளை பேரா பொம்பளை பேரா நான் போட்டுக்கிறேன். கேர்ள் ஃப்ரெண்டா?
ஆமாடி ஆமாடி, என்னடி இப்ப அதுல ஏன்டி இந்த வயசு என்னடி இப்ப?
கேர்ள் ஃப்ரெண்டா? யார் அந்த இந்த வயசுலயா?
நான் கேர்ள் ஃப்ரெண்டு கொடுத்தா போய் கொடுத்துட போறேன், அவ்வளவுதானே.
என்ன இந்த வயசு?
இப்ப என்ன இருக்கு?
இருங்க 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 இருங்க. கேர்ள் ஃப்ரெண்டுனா என்ன அம்மா, நீங்க என்ன சொல்றீங்க? புரியலையே.
என்ன தம்பி, என்ன சும்மா ஃப்ரெண்டு கொடுத்தாங்க இப்ப வம்புக்கு
சும்மா ஃப்ரெண்டுனா எதுக்கு கொடுக்குறாங்க?
எது கொடுக்குறாங்க?
என்ன தம்பி, என்ன ஏன் தம்பி தப்பா நினைக்கிறீங்க?
சும்மாவே இளம் வயசு அழகன் அப்படின்னு கொடுக்குறாங்களாக்கும்.
ஒரு நிமிஷம் பேசுறீங்க பேசுறீங்க,
கைய வாங்குனீங்க அப்ப பாருங்க.
அடிக்க
அடிக்க தம்பி
இருங்க இருங்க, நான் கேட்கிறேன், சொல்லுங்க. நான் கேட்கிறேன்.
என்னை தப்பா நினைக்கிறீங்களே, அவ வம்புல தான் சொன்னேன்.
இல்ல
என் கேர்ள் ஃப்ரெண்டு வாங்கி யாராவது போடுவாங்களா?
இல்ல, எதுக்குமா கேர்ள் ஃப்ரெண்டு எதுக்கு மோதிரம் கொடுக்குறாங்க?
நான் சொல்ற நல்லா கேட்டுக்கோங்க.
சொல்லு.
ஒரு ஃப்ரெண்டு பணம் கேட்டாரு, என்கிட்ட பணம் இல்லைங்கன்னு அவர் அவசரம் ஆத்துறதுக்கு வேணும்னாரு.
சரி சரி
இந்த வச்சிட்டாவது 10,000 கொடுங்க அப்படின்னு நான் வெளியே வச்சிருக்க மாதிரி வச்சுட்டு கொடுத்துருக்கேன்.
சரி.
இப்ப அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல. அவர் பணம் கொடுத்தா திருப்பி கொடுத்துட போறேன்.
அப்படியா? அது சரி.
இதுக்கு போய் சொன்னா கேட்கிறாள், அவ வேணும்னு வம்புக்கிறான்.
ஃப்ரெண்டு கொடுத்தான்னு சொன்னா, ஃப்ரெண்டுன்னு இப்படி விவரம் சொன்னா நான் கேட்க போறேன்.
நான் ஃப்ரெண்டுன்னு சொன்ன அப்புறம்
ஃப்ரெண்டு கொடுத்தானா நான் தான் சொல்றேன், உன் ஃப்ரெண்டெல்லாம் எல்லாம் கஞ்சா மாட்டீங்க.
ஏன்
யானா நல்ல ஃப்ரெண்டா?
சரி சரி சரி, அதான் சொல்லிட்டேன்ல.
சொன்னா கேளுடி,
சரி
அது முன்னாடியே சொல்லுங்க, வேற ஏன் இவ்வளவு சண்டை போறீங்க?
புரிஞ்சுக்கடி. எதையுமே என்ன சொன்ன நான் வந்து ஜாலியா தான் பேசியிருந்தேன்.
ஃப்ரெண்டு இது மாதிரி காசு கொடுத்தேன் அப்படின்னு வேற முடிஞ்சு போச்சுல.
எதுக்கு இவ தப்பா நினைக்கிறேன்? ஜாலியா பேசுறது தப்பா நினைச்சு என்ன ஏன் தப்பா நினைச்சுக்க?
அது சண்டை ஆயிடுச்சு அப்பயே சொல்லலாம்.
சரி
சொல்லிட்டே மாடு மாடு
சரி சரி சரி.
அடிக்காத, நீங்க அமைதியா இருங்க.
வேற
அதான் தெரிஞ்சிச்சுல மோதிரத்தை.
குருதியாத குரு
நானும் அவர்கிட்ட பேச மாட்டேன்.
என்னங்க வச்சுக்கோங்க, நாளைக்கு மோதிரத்தை எடுத்துட்டு வந்துருங்க. அவங்க மோதிரத்தை
அது வந்து
ஆ சரி.
ஆனா முடிஞ்சிச்சுன்னா
சேர்ந்துருக்காது
என்னக்கா இதுக்கு போயிட்டீங்க?
சண்டை போட்டுங்க நீங்க.
ஆளுகளை. கையை விற்கிறது உட்காந்து சண்டை வருது.
நாளைக்கு உடனே சண்டை கையை
அமைதியா அப்படியே சமாதானம் போயிடுங்க.
இந்த கையை இந்த கையை.
சரி, ஓகே ஓகே. ஆ.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.